தமிழ் ஹண்ட்ரட் பக்கத்துலேருந்து நான் உங்கள் வெங்கடேஷ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பத்து வாட்டிக்கு மேலே வீடியோ தயார் பண்ணி பார்த்தேன், வீடியோ தயார் பண்ண முடியலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் யாரும் கோச்சிக்க வேண்டாம். இப்போ காமிக்கிற வெறும் இமேஜ் தான் காமிப்பேன். ஸோ அதை பற்றி யாரும் வருத்தப்பட வேணாம், சரிங்களா? ஸோ அந்த PHH NPHH இப்படின்னா என்னென்னு சில பேத்துக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் வீடியோ கீழே போட்டிருக்கேன். ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க்கை கொடுத்துருக்கேன், அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஸோ நம்மளோட சேனலில் வந்து மொபைலுக்கு மட்டும் அல்ல, சரிங்களா, மக்களுக்கு என்ன ஒரு ஒரு விதமான வீடியோ வேணுமோ அந்த மாதிரி ஒரு வந் ஒரு வீடியோலாம் நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஒரு பெல் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த இதுதான் வெப்சைட், ஓகேங்களா? ஸோ அந்த வெப்சைட்டோட லிங்க் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த கிளிக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க, சரியா? ஃபஸ்ட் ஆப்ஷனில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனோன்னே இந்த மாதிரி பேஜ் வரும். ஸோ இதில் வந்து பிறர் அறிக்கை அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அது ஃபுல்லாகவே லோடிங் ஆகும். லோடிங் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், சரியா? வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி வரும். உங்களோட மாவட்டம், ஓகேங்களா? உங்களோட மாவட்டம் ஏதோ அதை கொடுங்க. என்னோடய மாவட்டம் புதுக்கோட்டை, சரிங்களா? கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி வரும். உங்களுடைய தாலுக்கா எது அப்படின்னு கேட்கும். என்னோடய தாலுக்கா இலுப்பூர். இலுப்பூரை நான் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணோன்னே அடுத்து ஆ ஓகே, இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, ஏஒய்ஒய் அப்படின்னு இருக்குங்களா அட்டை அப்படிங்கிறதுக்கு வந்து மண்ணெண்ணெய் வேணாம் அப்படின்னு சில பேர் சொல்லிவிட்டு சரி வேறு ஏதாவது கேட்பாங்களே, ஸோ அதை அந்த மாதிரி. ஸோ அந்த உங்களுக்கு தள்ளி பாருங்கள், அம்புக்குறி உங்களுக்கு இருக்காது. அந்த இதை வந்து உங்களுக்கு தள்ளி பாருங்கள், அதில் நிறைய ஆப்ஷன் வரும். PHH, NPHH இந்த மாதிரியெல்லாம் வரும். ஸோ ஓகே, அந்த இலுப்பூர் என்னோடய மாவட்டம், இலுப்பூர் மாவட்டத்தை கிளிக் பண்ணோன்னே வரும். இப்போ வயலோகம் அகரப்பட்டி, எனக்கு ரேஷன் கடை அகரப்பட்டியில் இருக்குது. ஸோ அந்த இதை கிளிக் பண்ணேன் அப்படின்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும், சரிங்களா? அதை கிளிக் பண்ணோன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்கள் பேர், அதாவது ரேஷன் கார்டில் யார் பேர் இருக்கோ அவங்க இது வரும். இப்போ என்னதில் வந்து எங்கள் அம்மா பேர் இருக்குது. ஸோ எங்கள் அப்பா பேரும் பக்கத்துட்டே இருந்துச்சு. இப்போ உங்கள் ரேஷன் கடையில் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த அதில் வேலை பார்க்குறவரோட ஒரு நம்பர் அதுலேயும் அதுக்கும் அந்த அகரப்பட்டிக்கும் பக்கத்துட்டு இருக்குது பார்த்தீங்களா, அவரோட செல் நம்பரே இதில் கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வேணும்னா அவங்களுக்கு கால் பண்ணி கூட பேசலாம். ஸோ அது மாதிரி தான் உங்களுடைய ரேஷன் கார்டில் எத்தனை குடும்ப அட்டை பதிவு பண்ணியிருக்கீங்க, அதாவது ஆதார் அட்டை எத்தனை பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதும் இருக்கும், எத்தனை பேர் இருக்காங்கன்னு இருக்கும். எங்களை மொத்தம் அஞ்சு பேர், ஆதார் அட்டை வந்து நாலு பேர் தான் இணைச்சிருக்கோம். ஸோ ஒரு ஆளுக்கு வந்து ஆதார் அட்டை இல்லை, சரிங்களா? அதனால் பேரை வந்து நீக்கிட்டாங்க. ஸோ இதை கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி புதிய அட்டை வந்து பதிவு செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ நம்மளோட சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிடுங்க, சரிங்களா? ஏப்ரல் மாதம் வந்து ration card வந்து கேட்டு ஸ்மார்ட் கார்டு வரப்போகுது அப்படின்னு இருக்காங்க. ஸோ அது மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சு அப்படின்னா அதுக்கான ஒரு வீடியோவும் நான் வந்து அப்லோடு பண்ணுவேன், சரிங்களா? ஸோ நீங்கள் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதை வந்து பாருங்கள், பார்த்துட்டு கமெண்டில் வந்து கண்டிப்பாக தெரிவிங்க, ஓகேவா?
நான் ஒவ்வொரு வீடியோலும் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுனீங்க அப்படின்னா நீ உங்களோட கமெண்டை பார்த்துட்டு நாங்கள் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் டெக்னாலஜிலாம் வளர வர உங்களுக்கு தேவையான வீடியோ அனைத்துமே வரும், சரிங்களா? வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதெல்லாம் கிளிக் பண்ணி நீங்கள் குரூப்புக்கு வாங்க, சரிங்களா? Okay friends, thank you. Video நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.